அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நமது வயிற்று பகுதி சுவாசம் என்று சொல்லப்படுகின்ற அப்டமல் பிரீத்திங் என்பதை நாம் சரியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த சுவாசமானது நமது உதர விதானத்தை நன்கு இயக்குவது மட்டுமல்லாமல் நமது உடலுக்கு தேவையான நிணைநீர் ஓட்டத்தை சீர் செய்வதற்கு இந்த சுவாச பயிற்சி நமக்கு நல்ல விதத்தில் பயன் தரக்கூடியதாக அமைகிறது. காலை எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு இந்த பயிற்சியினை ஒரு 6 முறை செய்கின்ற போது நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்கும். நேராக நிமிர்ந்து நின்ற நிலையிலும் செய்யலாம், அமர்ந்த நிலையிலும் செய்யலாம். உங்களுடைய வலது கை இடது கை அடிவயிற்று பகுதியில் வைத்தவாறு மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். மெதுவாக மூச்சை வெளிவிட வேண்டும். இதுபோன்று மூச்சை உள்ளே இருக்கின்ற போது ஒரு பலூன் விரிவடைவதை போன்று உங்களுடைய வயிற்று பகுதி விரிவடைய வேண்டும். மீண்டும் மூச்சை வெளிவிடுகின்ற போது வயிற்றுப்பகுதி சுருங்க வேண்டும். இதுதான் நாம் வயிற்றுப்பகுதி சுவாசம் என்று சொல்லப்படுகின்ற பிராணாயாமத்தில் மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக அமைகிறது. இந்த பயிற்சியை காலை நேரத்திலும் மதிய உணவுக்கு முன்பாகவும் இரவு உணவுக்கு முன்பாகவும் செய்கின்ற போது நமக்கு நல்லதொரு புத்துணர்ச்சியும் உதர விதானத்தின் செயல்பாடுகள் துரிதமாக செயல்படவும் உதவுகிறது. பயிற்சி செய்வோம், நாளும் நலம் பெறுவோம், யோகாவுடன் வாழ்வோம்.